வணக்கம். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டவற்றில் உலகில் அதிகமான ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அல்லது அரிதாக கிடைக்கும் தனிமங்களின் இருப்புள்ள நாடுகளில் இந்தியா மூன்றாம் இடத்தில் உள்ளதென்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அவ்வாறு அரிதாக பூமியிலிருந்து கிடைக்கும் தனிமங்களுக்காக சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்ற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். அதாவது இந்தியாவுக்கு அதிகமான ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை சப்ளை செய்து வந்தது சீனா தான். ஆனால் சீனா திடீரென அந்த சப்ளையை முறைப்படுத்தாமல் குறைத்து விட்டது. இந்தியா america உள்ளிட்ட பிற நாடுகளுக்கு ரேர் எர்த் தனிமங்களை மறைத்து விற்கிறது என்று சீனா சந்தேகிப்பதுதான் அதற்கான காரணமாகும். ஆரம்ப கட்டத்தில் america உள்ளிட்ட பல நாடுகளுக்கு சீனா ரேர் எர்த் உறுப்புகள் வழங்குவதை நிறுத்தியது. ஆனால் பின்னர் இந்தியா, வியட்நாம் போன்ற சில நாடுகள் சீனாவிடமிருந்து வாங்குவதை தொடர்ந்தன. இந்தியா தமது தேவைகளுக்கு பயன்படுத்தியது போக மீதமுள்ளதை ஏற்றுமதி செய்கிறது. அவ்வாறுதான் அது அமெரிக்காவிற்கு கிடைக்கிறது என்று சீனா நினைக்கிறது. அதனால் சீனா இந்தியாவுக்கான சப்ளையை குறைத்துவிட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. அவ்வாறு இருந்தாலும் சீனா நமக்கு ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை கொடுக்காவிட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை என்பது ஒரு உண்மையாகும். ஏனென்றால் உலகின் மூன்றாவது அதிக ரேர் எர்த் தனிமங்களின் இருப்புள்ள நாடு இந்தியாதான். முதலிடத்தில் சீனா, இரண்டாவது பிரேசில், மூன்றாவது இந்தியா. இந்தியாவில் முன்பு சுமார் 6.9 million metric ton rare earth element இருப்புள்ளதாக உறுதி செய்யப்பட்டது. ஆனால் இப்போது ராஜஸ்தானில் அதே போன்ற அரிதாய் கிடைக்கும் தனிமங்களின் இருப்பு உள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. உண்மையில் கடவுளின் ஆசீர்வாதம் தேவைக்கேற்ப நமது நாட்டிற்கு கிடைத்துள்ளது என்றே சொல்ல வேண்டும். நாம் யாரையும் சாராமல் நமது தேவைகளுக்கு தேவையான அனைத்தும் இந்த மண்ணிலேயே உள்ளது. அது தங்கத்தின் இருப்பாக இருந்தாலும், விலை உயர்ந்த வைரங்களாக இருந்தாலும், எண்ணெயாக இருந்தாலும், ரேர் எர்த் உறுப்புகளாக இருந்தாலும் சரிதான். ஆனால் அதை கண்டுபிடிப்பதிலும் நமது தேவைக்காக சுரங்கம் செய்து எடுப்பதிலும் காலதாமதம் ஏற்படுவதால் அல்லது அதற்கு ஏதோ தடைகள் இருப்பதால் தான் பெரும்பாலும் நாம் பிற நாடுகளை சார்ந்திருக்க வேண்டியதாகிறது. அது அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் மட்டும் லட்சக்கணக்கான பேரல்கள் பெட்ரோல் அல்லது எண்ணெய் இருப்புகள் உள்ளன. அதை எடுக்க தொடங்கினால் நாம் பிற நாடுகளை சார்ந்திருக்க வேண்டியதில்லை. ஆனால் அத்தகைய ஒரு உட்கட்டமைப்பு நம்மிடம் இல்லாததால் தான் நாம் அதிகமாக பிற நாடுகளை சார்ந்திருக்க வேண்டியுள்ளது. உண்மையில் இந்தியாவிற்கு தேவையான அனைத்தும் இந்த மண்ணிலேயே உள்ளது. அத்தகைய ஒரு வரம் கடவுளிடமிருந்து பாரத தேசத்திற்கு கிடைத்துள்ளது. ரேர் எர்த் உறுப்புகளை பற்றி பேசினால் இப்போது இந்தியாவில் இருப்பு 7 மில்லியன் மெட்ரிக் டன்னுக்கு மேல் உள்ளது. ராஜஸ்தானில் அபூர்வமான இந்த ரேர் எர்த் உறுப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இப்போது அதை சுரங்கம் செய்து எடுக்க அதிக காலம் தேவைப்படும், திடீரென செய்ய முடியாது. ஏனென்றால் அந்த உட்கட்டமைப்பை உருவாக்குவது எளிதான விஷயம் அல்ல. அது அவ்வளவு எளிதல்லாததால் தான் ஆப்பிரிக்க நாடுகளில் ஏராளமாக அரிய வகை கனிமங்களும் தங்கமும் இருந்தும் அதை சுரங்கம் செய்து எடுப்பது பெரும்பாலும் america, பிரான்ஸ், சீனா அல்லது ரஷ்யா போன்ற நாடுகளாக இருக்கின்றன. ஏனென்றால் அவர்களுக்கு அதற்கான வசதிகள் இல்லை. ஆனால் இந்தியா விஷயத்தில் ஆப்பிரிக்காவை போல் அல்ல.
இந்தியா மிகவும் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கும் ஒரு நாடாக இருக்கிறது. எனவே சிறிது காலதாமதம் ஆனாலும் நமது மண்ணில் உள்ள இத்தகைய பொருட்களை சுரங்கம் செய்து எடுக்க நம்மால் நிச்சயம் முடியும். அதுவரை நாம் சீனா அல்லது america அல்லது பிற நாடுகளை பல காரணங்களால் சார்ந்திருக்க நேரிடலாம். அதனால்தான் நாம் இப்போது சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். சீனா கொடுக்காவிட்டால் நாளை என்ன செய்வது என்று இந்தியாவுக்கு எந்த பயமோ சந்தேகமோ இல்லை. ஏனென்றால் நாம் மாற்று வழிகளை தேடியுள்ளோம். பிரேசில் ஏற்கனவே ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை சுரங்கம் செய்யும் ஒரு நாடாக உள்ளது. அவர்களிடமிருந்து நாம் வாங்க முடியும். அதேபோல் பிரதமர் நரேந்திர மோடி பயணம் செய்த நாடுகளின் பட்டியலை பார்த்தால் சமீபத்தில் அவர் சென்ற நாடுகள் அனைத்தும் ரேர் எர்த் உறுப்புகள் அல்லது பெட்ரோலிய பொருட்களை உற்பத்தி செய்யும் நாடுகளாகும். அங்கிருந்தெல்லாம் இந்தியா சுரங்கம் செய்து எடுக்கும் அல்லது அவர்களிடமிருந்து வாங்க முடியும். எனவே சீனா கொடுக்காவிட்டால் தற்காலிகமாக நமக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டாலும் அது நீண்ட காலத்திற்கு பாதிக்கும் ஒரு விஷயம் அல்ல. அதற்கு மேலும் இப்போது ராஜஸ்தானில் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது இந்தியாவிற்கு ஒரு பெரிய வரமாகும். கடவுளின் ஆசீர்வாதம் இந்த நாட்டிற்கு கிடைத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். உலகில் எந்த சக்தியாலும் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க முடியாது என்பதற்கான ஒரு அடையாளமுமாகும் அது. ஏனென்றால் அமெரிக்காவில் கூட இல்லாத அளவு ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இந்தியாவில் உள்ளது. அதற்கு மேலும் நாம் இப்போது நமது நாட்டில் உள்ள இருப்புக்களை அதிகமாக மேலும் மேலும் கண்டுபிடித்து வருகிறோம். பேட்டரிகள் தயாரிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணியாகும் லித்தியம். பெருமளவில் லித்தியம் இருப்புகள் நமது நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 2024 வரையிலான புள்ளி விவரங்களின்படி இந்தியாவில் 389 பில்லியன் டன் நிலக்கரி இருப்பு உள்ளது. அதன்படி உலகிலேயே மிக அதிக நிலக்கரி இருப்புள்ள நான்காவது நாடாக உள்ளது பாரதம். 5.5 பில்லியன் டன் இரும்பு தாது இருப்பு இந்தியாவில் உள்ளது. அந்த விஷயத்தில் இந்தியா உலகில் நான்காவது பெரிய ஏற்றுமதியாளராக உள்ளது. 203 பில்லியன் டன் சுண்ணாம்புகள் இருப்பு இந்தியாவில் உள்ளது. பல நாடுகளில் ஏதேனும் ஒன்று அல்லது இரண்டு இயற்கையாக கிடைக்கும் கனிமங்களின் சேகரங்கள் இருக்கலாம். மீதமுள்ளவை மிக குறைவாகவே இருக்கும். இந்தியாவின் ஒரு சிறப்பு, நமக்கு தேவையான அனைத்தும் இங்கேயே உள்ளது. இந்தியா எல்லாவற்றிலும் முதலிடத்தில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. சிலவற்றில் நாம் அதிக சேகரம் உள்ளதில் மூன்றாம் இடத்தில் இருக்கலாம், சிலவற்றில் நான்காம் இடம், சிலவற்றில் ஐந்தாம் இடம், சிலவற்றில் முதலிடத்திலும் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டில் நமக்கு தேவையான அனைத்தும் உள்ளதென்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். ஆனால் இவை அனைத்தையும் நாம் சுரங்கம் செய்து எடுக்க வேண்டும். அதற்கு நேரம் தேவை, பெரிய அளவிலான முதலீடுகள் தேவை. அதுதான் நாம் எதிர்கொள்ளும் தற்காலிக பிரச்சனையாகும். அதே நேரம் இவை அனைத்தும் நமக்கு கொடுக்கும் ஒரு அறிகுறி உள்ளது. நமது நாடு எதிர்காலத்தில் மிகவும் வலுவான மற்றும் செழிப்பான ஒரு நாடாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெய்ஹிந்த்.